اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لا الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِالْغَيْبِ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ الذين يؤمنون بما انزل اليك وما انزل من قبلك وبالآخرة هم يوقنون اولئك على هدى من وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم அலாம் அலைக்கும் வரகமத்துல்லாய் பரகாத்துக்கு மதுரை மாவட்டம் கோபுதூர் அஞ்சல் பரசுராமன்பட்டி கிராமம் நாலு பார் ஐநூற்றி எண்பத்தி ஆறு ஐபென் ஒன்று கம்பன் நகரில் அமைந்திருந்த தமிழிக்கு இஸ்லாமிய கல்வி அறக்கட்டளை நடத்தும் அன்னே ஆயுஷார் அலி பெண்கள் அரபிக் கல்லூரி அந்நிஸ்வான் இந்த முகவரியில் இயங்கி வருகிறது இந்த பகுதியில் சுற்றுவட்டார பகுதியில் ஒரு முஸ்லீம் குடும்பங்கள் ஒரு முன்னூறு குடும்பங்களை வகித்து இந்த முன்னூறு குடும்பங்களின் பிள்ளைகள் மார்க்க கேள்வி பயில வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த பகுதியில் ஒரு மதரசா நிறுவ வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கில் இந்த பகுதியில் செல்வந்தராகவும் மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க மனிதநேயராக திகழ்ந்த மரியாதைக்குரிய மருகும் சதகுப்தல் அவர்களும் அவர்களுடைய மகனார் தற்போதைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சகோதரர் ஜிங்கிஸ்கான் அவர்களை அணுகி இந்த பகுதியில் ஒரு மதரசா கற்ற மதரசா நடத்த ஒரு இடம் வேண்டும் என்று நாம் கோரிக்கை விடுத்த போது இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் இந்த இடத்தை தற்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மதரசா இடத்தை அவர்கள் வழங்கினார்கள் இந்த இடம் இந்த அரபிக் கல்லூரி கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது வருட காலமாக ஒரு சிறப்பாக அது நடைபெற்று வருகிறது இந்த இடத்தை வழங்கிய மருங்கும் மனிதநேயர் சதக் அப்துல் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் அல்லா ஈரலகிலும் நற்கூலி வழங்குவதனாக ஆமீன் அதே போல் இந்த அறக்கட்டளை சார்பாக நடத்தக்கூடிய மதர்சா இதில் பயிலக்கூடிய பிள்ளைகள் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மிகவும் வந்து சிரமத்துடன் கூலி வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மக்களாக இருப்பதனால் இங்கே பயிலக்கூடிய மதரசாவில் பயிலக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் எந்தவித கட்டணமும் இல்லாமல் மார்க் கல்வி அனைத்து பிள்ளைகளுக்கும் அனைத்து குடும்பத்தினருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு சிறிய நோக்கத்துடன் எங்களுடைய ஒரு நிர்வாக குழு கடின முயற்சியின் காரணமாக இந்த பத்தொன்பது வருட காலமாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம் السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا இந்த அன்னை ஆயிஷா அரபிக் கல்லூரியினுடைய தலைவராக நான் பொறுப்பேற்றதிலிருந்து இந்த அரபிக் கல்லூரியினுடைய நிர்வாகத்தில் முதல்வராக மௌலவி முகமது மீரான் அவர்களும் தாளர் அப்துல் ரஹீம் அவர்களும் மற்றும் அந்த தலைமை ஆலிமா அவர்களும் அவர்களுக்கு கீழ் ஒரு பத்து ஆலிமாக்களும் பணியாற்றி வருகின்றனர் மேலும் இந்த மகரசாவில் ஆரம்ப காலகட்டத்திலே மக்தப் என்னும் மகரசாவை ஆரம்பித்து சுமார் ஒரு நூறு மாணவ மாணவிகளுக்கு குறையாமல் இங்கு பயின்று வந்து அதிலிருந்து தேர்ச்சி பெற்று அவர்கள் வெளியேறியும் சென்றிருக்கிறார் அல்லாவுக்கு நன்றி செலுத்த வேண்டும் மேலும் அவர்கள் குரான் ஓதற்குரிய அடிப்படை ஆரம்ப கல்வியையும் குரான் முழுமையாக ஓதி தேர்ச்சி பெற்று வெளியேறிய மாணவர்களும் அடங்குவர் மேலும் இந்த மதரசாவில் முபலிகா என்னும் மூன்று ஆண்டுகள் கோர்ஸ் கோர்ஸ்களை இங்கு புதிய பாடத்திட்ட ஏற்பாட்டின்படி ஒரு வருட காலத்திற்குள் பயிற்சி அளித்து அதன் மூலமாக ஆலிமாக்கள் சுமார் அறுபது நபர்கள் முழு பட்டம் பெற்று வெளியேறியிருக்கிறார்கள் என்ற தகவலை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்து வந்து அன்னை ஆயிஷார் அலி அரபிக் கல்லூரி வந்து நாங்கள் வந்து ஆசிரியராக இருக்கிறேன் மிஷாலா உஸ்தாதாக இருக்கிறேன் இங்கே வந்து காலையில் பத்துலேருந்து இரண்டு மணி வரையும் முஃபல்லிகா கோர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது மிஷாலா அப்புறம் சாயந்தரம் அஞ்சு டு ஏழு வரை மக்தப் மந்த சாய் நடந்துக்கிட்டு இருக்கு முஃபல்லிகா கோர்ஸில் வந்து காலையில் பத்து மணிக்கு வந்துடுவாங்க இது வந்து மூணு வருஷம் படிக்கக்கூடிய அந்த ஆலிமா கோர்ஸை ஒரு வருஷத்துல நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மசூரா செஞ்சு இன்ஷால்லாம் ஒரு வருஷம் வந்து எல்லாத்துனாலும் மூணு வருஷம் வர முடியாது ஆகவே ஒரு வருஷத்தில் நம்ம கொடுத்துடலாம் அவங்களுக்கு பெண்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம ஒரு வருஷத்தில் கொடுத்துர்லாம் அப்படிங்கிற முடிவெடுத்து இந்த ஒரு வருஷம் ஆலிமா கொல்சர் நாங்கள் நடத்தியிருக்கோம் இன்ஷால்லா அது எப்படி அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு முக்கியமான தேவைகள் என்ன இந்த ஒரு வருஷத்தில் வந்து அவங்களுக்கு பெண்களுக்கு என்ன போய் சேரணும் அவங்களுக்கு முக்கியமான தேவைகள் என்ன அப்படிங்கிற அறிஞ்சு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்தில் மூணு மாதமாக பிரிச்சுக்கிட்டோம் ஒவ்வொரு மூணு மாதம் மூணு மாதம் அப்படின்னு ஃபஸ்ட்டு மூணு மாதம் என்னென்னா ஃபஸ்ட்டு அரபி ஃபஸ்ட்டு குரான் நல்லா ஓத தெரியணும் மின்னால் அந்த குரானை நல்லா தெளிவாக தஜ்வீத் முறையோடு அவங்க வந்து ஓதணும் அது அதுக்கப்புறம் தஜ்விதுக்கு தமிழாக்கம் அவங்களுக்கு வந்து அந்த உச்சரிப்பு இதெல்லாம் ஃபஸ்ட்டு மூணு மாதம் நம்ம கொடுத்துட்டுருக்கோம் அப்புறம் ஃபிக் பெண்களுக்குரிய சட்டங்கள் அது வந்து மசாயில் அது அனைத்து மசாயிலில் வந்து எல்லாமே அடங்கிடும் பெண்கள் கல்யாணத்து கடமையில இருந்து ஜனாச குளிக்க வைக்கிறதுல வந்து எல்லாமே அதில் வந்து அடங்கிது அது எல்லாமே அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம் ஃபஸ்ட்டு மூணு மாதம் வந்து இது நடக்கும் இரண்டாவது மூணு மாதம் நாற்பது ஹதீஸ்கள் அவங்கள படிக்க வச்சு நாற்பது ஹதீஸ் படிக்க வச்சு இருபத்தி நாலு நபிமார்களுடைய பெயர்கள் அவங்க என்ன பண்ணாங்க அந்த என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத அதை பூரா அவங்க வந்து நாங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அதுக்கடுத்த மூணு மாதம் வந்து முக்கியமான பெரிய சூறாக்கள் மனனம் வந்து இது மூணு மாதம் குதிரை அதில் என்ன படித்தாங்க அப்படிங்கிறத எடுத்து நாங்கள் டெஸ்ட்டு வச்சு அப்பப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் மார்க் போட்டு நாங்கள் இதில் காப்பி பண்ணிக்குவோம் இன்சால அது நல்லா படிப்பாங்க அதை நல்லா மார்க்கும் எடுப்பாங்க அப்படி ஒவ்வொரு மாதமும் மூணு மாதம் மூணு மாதமாக நாங்கள் பிரித்து எடுத்து அவங்கள கொஸ்டின் பேப்பர் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்து நாங்கள் வந்து இருப்போம் மூணாவது மாதம் வந்து பயான் பழகிறதுக்கு எப்படி பயான் சொல்லணும் எப்படி போய் செய்யணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுப்போம் நானுமே இந்த மதர் படித்து ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் சனது வாங்கினிருக்கேன் என்னோட சேர்ந்து மொத்தம் பத்து பேரும் வாங்கணும் இந்த மதர் சாலை பத்து பேரும் சனது இதே மதர் நாங்கள் வாங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழில் இதில் வாங்கின அஞ்சு பிள்ளைங்க வந்து இந்த மதரசாக்கே உஸ்தாக இப்போ இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ் அவங்க வந்து எந்த ஒரு கட்டணம் இல்லாமல் இப்போ அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களும் நாங்கள் எங்களோட சேர்ந்து பணி புரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ வந்து நாங்கள் பயானுக்கு வெளியே போகிற மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த கஃபன் இதுக்கும் வெளியே நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் இந்த கஃபன் இடுறது இந்த கசப்பு மாத்திரை அப்படிங்கிற விஷயம் ஒவ்வொரு வீடு வீட்டிலும் எல்லாத்துக்கும் இருக்கணும் அது எல்லா பேரும் எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அவங்களுக்கு ஒரு தனி கிளாஸும் எடுப்போம் தனி கிளாஸ் எடுத்து எப்படியெல்லாம் ஜனாசகை குளிப்பாட்டணும் எப்படிலாம் கஃபனும் அப்படிங்கிறத நாங்கள் தனி கிளாஸாகவே ஆரம்பித்து அவங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டுருக்குறோம் تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها ازواج مطهره وهم فيها خالدون ان الله لا يستحيي ان يضرب مثلا بعوضه فما فوقها فاما الذين امنوا بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله و تعالى وبركاته لان بروفيسور دكتور عبد الرحيم وقفواريا كنلوريديا منال مودلور ترچمயம் تمليك قلبي اسلامي கீழ் இங்கே கொண்டிருக்கக்கூடிய ஆய்சாரலி அலியார்னா அன்ஹா அரபிக் கல்லூரி மற்றும் நிஸ்வான் அமைப்பின் தாளாளராக பணியில் இருக்கிறேன் பெண் கல்வியினுடைய இன்றியமையாதது அத்தியாவசியத்தை பற்றி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அடிப்படையாக வந்து மதர்சா கல்வியை நாம் பயிற்றுவிக்க வேண்டும் மதர்சாவில் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும் அங்கே ரெகுலாரிட்டி சொல்லிக் கொடுக்கிறார்கள் பங்குவாலிட்டி சொல்லிக் கொடுக்கிறார்கள் டிசிப்ளின் சொல்லிக் கொடுக்கிறார்கள் கிளென்லினஸ் சொல்லிக் கொடுக்கிறார்கள் இதை நாம் சுருக்கமாக ஆங்கிலத்தில் பிஆர்டிசி என்று நாம் கூறுவோம் பங்குவாலிட்டி ரெகுலாரிட்டி டிசிப்ளின் அண்ட் கிளென்லினஸ் இது இதை இதை தவிர வேற என்ன ஒரு குழந்தைக்கு என்ன நம்ம இது பண்ண முடியும் ஸோ இதை போன்ற மதர்சாக்கள் நிறைய உருவாகுவதற்கு மதர்சாக்களிலே நாங்கள் வந்து அழைய மேலும் என்ன செய்ய வேண்டும் என்பதை கவனித்து ஆராய்ந்து என்னென்ன ஆக்டிவிட்டீஸை நடைமுறைப்படுத்தணுமோ அது பூரா நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் இதை வந்து வளர்ச்சியடை செய்வதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ இதை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த மதர்சாவை அடுத்த ஸ்டேஜ்க்கு கொண்டு போகிறதுக்கு தேவையானவற்றை நாம் செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் அதற்காக உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஒத்துழைப்பும் மிக தேவைப்படு தேவைப்படு தேவை உள்ளவராக இருக்கிறோம் என்பதை நாம் இதில் இதில் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் அஸ்லாம் ரொம்ப துள்ளாயி பறக்காதவர் என் பேர் கமர்னீஷா நான் சின்ன வயசுலேருந்து ஓதலை நான் இப்போ இந்த பள்ளிக்கு வந்து பேத்தியை கூட்டிகிட்டு வந்தேன் அப்போ எஸ்எல் குரான்லேருந்து ஆரம்பித்து ஓதி கொடுத்துச்சுக்க ஓதுனேன் களிமா பாத்தியா எல்லாம் சொல்லி கொடுத்துச்சுக்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் இப்போ நான் நல்லா நீடம் ரான் இருக்கேன் எனக்கு வயது அறுபத்தி ஆறு என் பேர் ஹமரனீசா நான் இங்கே வந்து தான் நான் ஓத ஆரம்பித்தேன் எனக்கு சின்ன எல்லாம் பாடம் நடத்தினாங்க இருந்தும் நான் கற்றுக்கிட்டேன் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓதி அஞ்சாவது குரான் இப்போ நான் ஓதிக்கிட்டு இருக்கிறேன் இந்த ஒரு மாதத்தில் ஒரு குரான் மோதணுண்டு ஆசை தான் ஆனால் அதை என்னால் முடியலை நான் ஷாபான்ல இருந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன் இப்போ இருபது ஜூஸ் முதல்ல முடிச்சிட்டேன் பத்து ஜூஸ் ஆச்சு இந்த மாதம் இந்த ஒரு மாதத்துக்கு ஓதலான்ட்டு இப்போ நான் ஓதிக்கிட்டு இருக்கேன் அலாமலை ராமத்துல என் மகனை வந்து இந்த மதசால வந்து ஓதுறதுக்காக விட்டுட்டு இருந்து எனக்கும் அது மேலே ஆசை வந்து முதல் ஓதிருக்கேன் பாதியிலே நிப்பாட்டிட்டேன் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியலனாலும் இங்கே வந்து என் மகனை விட்டுட்டு வர போக பார்க்க கொள்ள எனக்கு அந்த பிரியா வந்து இங்கே அப்பாக்கிட்ட நானும் வந்து ஓதிக்கிட்டு இருந்தேன் தான் ஒரு குரான் ஓதி முடிச்சிருக்கேன் இன்ஷா இல்ல இனிமேல் மேற்கொண்டு எல்லா விஷயங்களும் நானும் கற்றுட்டு படி ஓதுவேன் நல்லபடியாக قَالُوا سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ قَالَ يَا آدَمُ أَنبِئْهُم بِأَسْمَاءِ ஸ்மில்லா ரஹ்மான் ரேகிம் எல்லா புகழும் இறைவனுக்கே நான் என்னுடைய பெயர் ஜி முனவர் பாஷா எம்ஏ பிஎட் பிஎல் நான் தொழிலாளர் அலுவலராக பணியாற்றி ஓய்வு பெற்றவன் தற்பொழுது மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறேன் அத்துடன் அன்னை ஆயிஷா அரபிக் கால் கல்லூரியில் துணைத் தலைவராக பணிபுரிந்து வருகிறேன் அரபிக் கல்லூரி மூலம் அறுபத்தைந்து ஐந்து மாணவிகளுக்கு கட்டணமின்றி அடிப்படை மார்க்கக் கல்வி பயிற்றுப்பிக்கப்படுகிறது இரண்டு ஒரு ஆண்டு கட்டணம் இல்லாமல் மார்க்கக் கல்வி பாடத்திட்டம் ஆலிமா சான்றுடன் கொடுக்கப்பட்டு வருகிறது ரமலான் மாதத்தில் முப்பது நாட்களும் இஃப்தார் அண்டு தராவி தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது ரமலான் மாதத்தில் உணவுப் பொருள் உடைகள் வழங்குதல் செய்யப்பட்டு வருகிறது பெண்களுக்கு மாதம் இருமுறை பயான் மார்க்க செய்யப்பட்டு வருகிறது அரபிக் கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு உயர்கல்விக்கு உதவியும் உதவியும் மனித நேயம் கொண்டு அனைத்து சமுதாய மக்களுக்கும் இரத்த தான உதவியும் செய்யப்பட்டு வருகிறது இங்கு மேம்படுத்தப்பட்ட வசதிகள் செய்வதற்கு ஒரு மருத்துவமனையை உருவாக்குவதற்கும் எதிர்காலத்தில் நாங்கள் எல்லோரும் நிர்வாக குழுவில் சேர்ந்து திட்டமிட்டுள்ளோம் அதற்கு இடம் இடமும் பார்த்து பேசப்பட்டு வருகிறது அதன் வருங்காலத்தில் அதன் மருத்துவமனை சே சேவை புரிந்து குறைந்த கட்டணத்தில் நம் இஸ்லாமிய மக்களுக்கும் அவர்களுக்கு உதவி புரியலாம் என்று நாங்கள் எண்ணியுள்ளோம் அல்லாஹ் இந்த எங்களுடைய எண்ணத்தை ஈடேற்றம் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக எல்லோரும் இதற்கு உதவி புரிய உதவியாக இருந்து செயல்படுமாறு தங்களை அன்புடன் பணிவுடன் வேண்டி சலாத்துடன் கேட்டுக்கொள்கிறோம் தாங்கள் இவ்வா இவ்வாறு ம மறுமை ஈ ஈர்வுலக நன்மை கிடைப்பதற்கு தங்களால் முடிந்த அளவு இந்த ஆயுச அரபிக் க கல்லூரிகளுக்கு செல்வந்தர்களும் தன்வந்தர்களும் வியாபார பெருமக்களும் மேலும் பொருளுதவி செய்யுமாறு தங்களை பணியுடன் வேண்டுகிறோம் எங்கள் இது கோரிக்கையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது التواب الرحيم قل اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كفروا وكذبوا بآياتنا بسم الله الرحمن الرحيم اللهم لك الصمت وبك وعلى رزقك أفطرت وتقبل مني الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب بعهدكم وإياي فارهبون நம்முடைய அறக்கட்டளை சார்பாக அனைத்து சமுதாய மக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் டெம்போ ஆம்புலன்ஸ் வைத்து மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு மதுரை மட்டுமல்ல தமிழ்நாடு அளவில் நம்முடைய பணி சிறக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்காக இந்த ஆம்புலன்ஸ் சேவையை நாம் செய்து வருகின்றோம் குறிப்பாக சொல்ல போனால் இந்த கொரோனா காலகட்டங்களில் வந்து நம்ம வந்து ஒரு பொது அறிவிப்பே நம் விட்டோம் வலைதளங்களிலும் வாட்ஸ்அப்புகளிலும் பொது அறிவிப்பு விட்டோம் இந்த மாதிரி இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் உங்களுக்கு ஆம்புலன்ஸ் தேவைப்பட்டால் அந்த கொரோனா தொற்று அதிகமான நேரத்தில் ஆம்புலன்ஸ் தேவைப்பட்டால் எங்கள் நிர்வாகத்தை தொடப்புங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் எங்கள் நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுங்கள் நாங்கள் விதமான கட்டணம் இன்றி நாங்கள் உங்களுக்கு அந்த மருத்துவ சேவை புரிவதற்கு நாங்கள் முன்வருகிறோம் என்று அந்த நேரத்தில் நம் அறிவிப்பு செய்து செய்துவிட்டோம் செய்துவிட்ட காரணத்தினால் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு அந்த நோயாளிகள் அந்த கொரோனா தொற்று பாதிக்கப்பட்ட நோயாளிகளை அந்தந்த மருத்துவமனையில் கொண்டு போய் நம்ம சேர்த்து விட்டோம் எந்தவித கட்டணமும் வாங்கவில்லை அதே போன்று அந்த கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டு இறந்த நபர்களை நாம் நல்லடக்கம் செய்வதற்கும் அனைத்து மதத்தை சேர்ந்தவர்கள் இறந்தாலும் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கும் நாம் அவர்களுடைய அந்த சடங்கு முறைகளை பின்பற்றி அந்த நல்லடக்கம் செய்வதற்கான அந்த ஒரு சிறப்பான நம் பணியை மேற்கொண்டோம் மேற்கொண்டு வருகின்றோம் அதே போல் வந்து நம்முடைய மதரசாவின் சார்பாக வந்து அனைத்து சமுதாய மக்களும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்கள் அனைவருக்கும் வந்து தையல் பயிற்சி அளிக்கப்படுகிறது தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு அதற்குரிய சான்றுகள் வழங்கப்பட்டு அந்த சான்று உடன் தையல் இயந்திரமும் நாம் வந்து அன்பளிப்பாக நம்ம கொடுக்கப்பட்டு அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நாம் இந்த பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இது போன்ற ஒரு பணிகளையும் நாம் சிறப்பாக செய்து வருகின்றோம் இந்த மதரசா அமைந்துள்ள இடம் வந்து இரண்டு சென்று என்பதனால் இந்த இடவசதி இதில் வந்து பல்வேறு பணிகள் நடந்து கொண்டு இருக்கின்றது இடவசதி காரணமாக இடவசதி பற்றாக்குறை காரணமாக நமது இந்த தையல் பயிற்சி மையத்தை வந்து மதுரை வில்லாபுரம் ஹவுசிங் போர்டில் வந்து திறந்து வைத்து அங்கு அந்த பெண்கள் வந்து பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறோம் அந்த பெண்களுக்கு வந்து அங்கே பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறோம் அதே போன்று வருடத்திற்கு ஒரு முப்பது நாற்பது பெண்கள் வந்து அதன் மூலம் பயனிட்டு வருகிறார்கள் என்பதை நான் தெரியப்படுத்திருக்கேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க